அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஒரு பிரசித்தி பெற்ற ஆலயத்தை தேடி தான் நம்ம வந்திருக்கோங்க. இந்த ஆலயம் விழுப்புரம் டு செஞ்சி சாலையில் தும்பூர் என்ற கிராமத்தில் அமைந்திருக்குங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து கோவில் பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஆர்ச்சும் வந்து இருக்கும். அந்த ஆர்ச்சிலேருந்து நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கோவிலுக்கு நேராக வந்துடுங்க. இந்த கோவிலுக்கு போகிற வழி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வயல்வெளிகள் பச்சை பசேல்னு இருக்குங்க. அருள்மிகு சுயம்பு நாகம்மன் திருக்கோவிலுடைய நுழைவாயிலுக்கு நம்ம வந்தாச்சுங்க. இந்த அம்மன் பார்த்தீங்கன்னா ஒரு மிகுந்த சக்தி வாய்ந்த அம்மனுங்க. இங்கு அம்மன் சுயம்புவாக உருவாகியிருக்காங்க. இந்த தும்பூர் சுயம்பு நாகம்மனின் வரலாற்றை நம்ம தெரிஞ்சிக்க வேண்டும் அப்படின்னா இங்கிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருவாமத்தூர் முத்தாம்பிகை ஆலயத்திற்கு செல்ல வேண்டுங்க. இந்த திருவாமத்தூர்லேருந்து தான் இந்த ஆலயத்துடைய வரலாறு தொடங்குதுங்க. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு செய்யூர் மரக்காணம் பகுதியில் ஒரு வசதியான குடும்பம் வாழ்ந்து வந்ததுங்க. அக்குடும்பத்தில் தந்தையும் அவரது இரு மகன்களும் ஒற்றுமையாக வாழ்ந்திருக்காங்க. தம்பி பொருள் ஈட்ட வெளியூர் சென்ற சமயத்தில் தந்தை நோய்வாய்ப்பட்டு இறந்துறாருங்க. தந்தையின் மறைவுக்கு பின் ஊர் திரும்பிய தம்பி அண்ணனிடம் தனக்குரிய சொத்தில் பங்கை கேட்க, அண்ணனோ என்னிடம் எந்த சொத்தும் இல்லை என்று கூறி தம்பியை வீட்டை விட்டு விரட்டிருக்காங்க. தம்பி இந்த விஷயத்தை ஊராரிடம் தெரிவிக்க, அண்ணன் பொய் சொல்கிறான் என்பது ஊராருக்கும் தெரியும். இருந்தாலும் திருவாமத்தூரில் உள்ள திருவட்டப்பாறைக்கு சென்று சத்தியம் செய்து நிரூபிக்க வேண்டும் என்று ஊரார் தீர்ப்பளிக்கிறாங்க. தந்திர எண்ணம் கொண்ட அண்ணன் மொத்த சொத்தையும் விற்று தங்க காசாக மாற்றி ஒரு கைத்தடிக்குள் மறைத்து கொண்டு மறுநாள் அண்ணன், தம்பி மற்றும் ஊர் பெரியவர்கள் அனைவரும் திருவாமத்தூர் முத்தாம்பிகை ஆலயத்தில் உள்ள திருவட்டப்பாறைக்கு சென்றிருக்காங்க. அண்ணன் திருவட்டப்பாறையில் சத்தியம் செய்வதற்கு முன் தன் கையில் இருந்த கைத்தடியை தம்பியிடம் கொடுத்துவிட்டு, என்னிடம் எந்த சொத்தும் சத்தியமாக இல்லை என்று பொய் சத்தியம் செய்திருக்கார். நீதியை காக்கும் இந்த திருவட்டப்பாறையில் யாராவது பொய் சத்தியம் செய்தால் கண் பார்வை போகும், தலைவெடித்து போகும், பாம்பு தீண்டி இறந்து விடுவார்கள் என்பது இவ்வூர் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்குங்க. ஆனாலும் அவனுக்கு எந்த தீங்கும் நேரவில்லை என்பதால் மக்கள் அனைவரும் திருவட்டப்பாறையின் நீதி பொய்த்ததே என்று மனம் வருந்தி திரும்பி சென்றிருக்காங்க. தம்பியோ திருவட்டப்பாறை முன் கதறி அழுதபடி நிற்க, தனது கைத்தடியை தம்பியிடமிருந்து வாங்கி கொண்டு வேகமாக புறப்பட்டு போன அண்ணன், இந்த திருவட்டப்பாறை என்னை என்ன செய்யும், அப்படியே சீறி வந்து கொத்திடுமோ என்று ஏளனமாக கடவுளையும் தம்பியையும் திட்டியபடி தும்பூர் எனும் ஊரின் அருகே செல்லும்பொழுது திடீரென பூமியிலிருந்து சீறிட்டு தோன்றிய மிகப்பெரிய கருநாகம் அவனை கடித்திருக்குங்க. கடித்த அந்த நொடியே துடிதுடித்து இறந்து போனான் அண்ணன்.
3 பகுதி, தலை, உடல், வால் அப்படின்ட்டு. தரிசனம் பண்ணது நாகத்துடைய தலைப்பகுதி. இங்கே பக்கத்துலேயே வயல்வெளியில் இதனுடைய உடல் பகுதி இருக்குது. இங்கிருந்து ஒரு 9 கிலோமீட்டர் தொலைவில் வந்து திருவாமாத்தூர் அபிராமேஸ்வரர் முத்தாம்பிகை, அந்த முத்தாம்பிகை அம்பாளுடைய திருமேனி உடம்புல இதனுடைய வால் பகுதியானது இருக்குது. இந்த கோவிலானது பொய் சத்தியம் செய்த அண்ணன் தம்பினால் உருவான கோவில். அண்ணன் தம்பியை ஏமாற்றி சொத்தை எடுத்து அபகரித்து ஒரு மூங்கில் கைத்தடியில் தங்க காசாக போட்டு மூடி மறைச்சி வச்சிருந்தார்.
தம்பி தனக்குரிய பாகத்தை கேட்கும்போது என்கிட்ட எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் உண்மையை மறைச்சிடுறாரு. ஆதி காலத்தில் தீர்க்க முடியாத பிரச்சனைலாம் திருவாமாத்தூரில் முத்தாம்பிகை சன்னதி பக்கத்தில் வட்டப்பாறைன்னு ஒரு பாறை உண்டு. அந்த பாறை மேலே வந்து நீதி காத்த பாறைன்னே சொல்லுவாங்க. அந்த பாறை மேலே யாராவது அதாவது பொய் சத்தியம் செய்தவங்க மேலே கை சத்தியம் செய்தால் நிச்சயமாக தண்டனை கிடச்சிரும். அந்த வகையில் அண்ணன் தம்பியோட சொந்த ஊர் வந்து மரக்காணம். அங்கேருந்து திருவாமாத்தூருக்கு அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வரும்போது அண்ணன் என்ன பண்ணார், சத்தியம் செய்கிறதுக்கு முன்னாடி அந்த தங்க காசை வச்சிருக்க கைத்தடியை தந்திரமாக தம்பிகளை கொடுத்துட்டு, இதை தம்பி இதை பொடி ஒன்றை அப்புறம் வாங்கிக்கிறேன் அப்படின்னு தடியை கொடுத்துட்டு, சத்தியம் செய்யும்போது முன்னோர் சொத்து வச்ச சொத்துலாம் என்கிட்ட எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வட்டப்பாறை மேலே கை வச்சு பொய் சத்தியம் செய்தார். அதுக்கப்புறம் திரும்ப தடியை திரும்ப வாங்கிக்கிறாரு. அங்கேருந்து வழிநடியாக திரும்ப போகும்போது இங்கே ஒரு பெரிய அரச மரம் இருந்தது. இங்கே அரச மர நிலையில் உட்காந்து சாப்பிடும்போது அண்ணன் தம்பியை பார்த்த அகந்தையில், என்னை நம்மாம சத்தியம் சொன்ன இல்லையா, திருவாமாத்து தெய்வம் வந்து நான் திருப்தியாக வந்து கொத்திட்டா அப்படின்னு அகந்தையில் கேட்கும்போது முத்தாம்பிகை அம்மன் நாகூர் எடுத்து பூமொழியே வந்து பொய் சத்தியம் செய்தனா தீண்டுறாங்க. தீண்டன இடம் தான் இது. தீண்டும் போது அண்ணன் இறந்து போனார். கையில் வச்சிருக்க தடி கீழே விழுந்து உடையும் போது அவர் தங்க காசாக மூடி மறைச்சி வச்சிருந்தாரு. இது எல்லாருக்குமே தெரிய வந்தது. ஏன் சுவாமி திரும்ப போகலை அப்படின்னா, சுற்றி வந்து நாலு புறமும் இது வந்து வயல்வெளியால் சூழ்ந்த இடம். விவசாய வேலை செய்யும்போது வரப்பில் அண்டை கழிக்கும் போது மண்வெட்டி மேலே பட்டதுனால சுவாமி திரும்ப போக முடியல, நாகம் சிலையாக மாறிட்டாங்க. சுவாமி தரையிலேருந்து படிப்படிப்படியாக வளர்ந்து வர்றாங்க. சுவாமி இதுவரையிலும் பூமியிலிருந்து கிட்டத்தட்ட 11 அடிக்கு மேலே வளர்ந்து வந்திருக்காங்க. அகலம் பார்த்தீங்கன்னா 5 அடிக்கு மேலே. சுவாமி வந்து கையால் வந்து அணைக்க முடியாது, அந்த அளவுக்கு படமெடுத்த வடிவில் இருக்காங்க. பொதுவாக எல்லா சன்னதியும் கிழக்கு நோக்கி இருக்கும். ஆனால் நாகத்துடைய தலை, உடல், திருவாமாத்தூர் முத்தாம்பிகை மூன்றுமே மேற்கு முகமாக ஒரே நேர்கோட்டில் இருக்காங்க. இந்த கோவிலானது முதல்ல ஆதி காலத்தில் சின்னதாக இருந்தது. அப்புறம் வந்து வளர்ந்ததுக்கப்புறம் கீத்து கொட்டகையாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து சிமெண்ட் ஷீட் கூரையாக இருந்தது. இந்த கோவில் திருப்பணி 2010 தொடங்கும் போது இந்த இடத்துல கடகால் எடுக்கும்போது சுவாமி பூமிக்கு மேலே போகிறது மட்டும் இல்லாமல் பூமிக்கு அடியையும் தோண்ட தோண்ட கிட்டத்தட்ட ஒரு 10-15 அடி வரைக்கும் தோண்டினாங்க. அதை தாண்டியும் போயிட்டுருக்காங்க. இது வரைக்கும் சுவாமி எவ்வளோ தூரம் போகிறாங்கன்றது தெரியவில்லை.
ஓகே.
இந்த கோவிலானது ராகு கேது தோஷத்துக்கு நிவர்த்தி ஸ்தலம் அது. அதே போல் வந்து இந்த கோவில் திருப்பணி பண்ணவர் வந்து பாண்டிச்சேரியில் ஒரு மளிகை கடை தொழில் நடத்தியிருந்தார். அவர் வந்து தொழில் அழிவடைஞ்சு போய் எல்லாத்தையும் இழந்துட்டு அவர் சன்னியாசியாக போகணுன்ற மனநிலையில் சுமார் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு வந்தார். இங்கே அம்பாள்கிட்ட வந்து வேண்டிட்டு போனதுக்கப்புறம் தான் அவர் தொழிலில் நல்லா முன்னேற்றம் வந்து அதுலேருந்து அவர் என்ன பண்ணார், ஒரு 20 லட்ச ரூபா பட்ஜெட்டில் வந்து கோவிலை கட்ட திருப்பணி பண்ணணுன்ற எண்ணத்தில் வந்து 2010 திருப்பணி தொடங்கினார். இந்த இடத்துல கடகால் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சுவாமி பூமிக்கு அடியில் போகிறத பார்த்து என்னோடய சக்தியை உணர்ந்து என்றைக்கும் அழியாமல் இருக்கணும்ன்ட்டு கருங்கல் திருப்பணியாக்கி மூலஸ்தானம் வந்து 2013 சுவாமிக்கு கும்பாபிஷேகம் ஆச்சு. இந்த மண்டபமானது 2018 இந்த மண்டபமானது பூர்த்தியாச்சு. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த குளம் வந்து நாக தீர்த்தம். சர்வதோஷமோ நாக ராகு கேது தோஷம் நிவர்த்தி தோஷம் உள்ளவங்களுக்கு இந்த குளத்தில் ஸ்நானம் பண்ண உடனே அதில் பாவங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகி அவங்களுக்கு வந்து சாந்தி அடையும் அப்படிங்கிறது இந்த கோவிலுடைய ஐதீகம். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்தில் 6 நாள் சுவாமிக்கு உற்சவம் நடக்கும். சித்திரை வருஷம் பிறந்து தொடர்ந்து 5 வெள்ளியும் தையில காணும் முதல் கருநாள் அன்னைக்கும் உற்சவம் நடக்கும். அதே போல் ஆடி வெள்ளி, தை வெள்ளி, சித்திரை வெள்ளி, ஆடிப்பூரம், நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி இந்த கோவிலுக்கு விசேஷமான நாள். வாரத்தில் ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி உகந்த நாள் சுவாமிக்கு தரிசனம் பண்ணுறதுக்கு. இந்த கோவிலுக்கு திருமணமாகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, ராகு கேது தோஷம் உள்ளவங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பரிகார பூஜை நடக்கும். அதே போல் வந்து குழந்தை பாக்கியம் வேண்டவங்க வந்து தொட்டில் கட்டிட்டு போகிறதும், திருமணமாக வேண்டியவங்க வந்து இங்கே அரச மரத்தில் இருக்கிற நாகத்துக்கு வந்து மாங்கல்ய கயிறு கட்டிட்டு போகிறதும் வந்து இதனுடைய பிரார்த்தனையாக செலுத்திட்டு இருக்காங்க. நேர்த்தி கடனாக இங்கே அந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா அங்க பிரதட்சணம் பண்ணுவாங்க. அதே போல் வந்து விவசாயத்தில் விளைஞ்ச தானியங்கள், அதுபோல் என்ன பிரார்த்தனை நடக்குதோ அதை வந்து அவர் நினச்சதை வந்து சுவாமிக்கு வந்து கூரை, அதாவது சேலை, மாலை, அபிஷேகம் இந்த மாதிரி மூலமாக சுவாமி வந்து நேர்த்தி கடனை வந்து நிவர்த்தி பண்ணுவாங்க. கோவில் தினசரி காலையில் 7:30 மணிலேருந்து 12:30 வரைக்கும் திறந்திருக்கும். சாயந்தரம் 4:30 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் கோவில் திறந்திருக்கும்.
அடுத்ததாக நாம் இந்த நாகத்தோடைய நடுப்பகுதி இருக்கக்கூடிய இடத்துக்கு போக போகிறோம். இந்த கோவிலிருந்து சுமார் 300 அடி தூரத்தில் வயல்வெளிக்கு நடுவில் ஒரு சிறு ஆலயமாக இருக்குங்க.
நாகத்தின் நடுப்பகுதி இருக்கக்கூடிய ஆலயம். இந்த நாகத்தோடைய நடுப்பகுதியில் பார்த்தீங்கன்னா மண்வெட்டியால் வெட்டப்பட்ட தழும்பும் இன்றளவும் காணப்படுதுங்க. அடுத்ததாக நாகத்தின் வால் பகுதி இருக்கக்கூடிய திருவாமாத்தூர் முத்தாம்பிகை அம்மன் கோவில் தான் நம்ம போக போகிறோங்க. இங்கிருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் அந்த கோவில் அமைஞ்சிருக்குங்க. திருவாமாத்தூர் ஸ்ரீ முத்தாம்பிகை அம்மன் கோவிலுக்கு வந்தாச்சுங்க. இந்த ஆலயம் சுமார் 1500 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த ஆலயம். இந்த ஆலயத்தில் தான் பார்த்தீங்கன்னா திருவட்டப்பாறை இருக்குங்க. இந்த திருவட்டப்பாறை தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளை தீர்த்து வச்சதா சொல்லப்படுதுங்க. இந்த திருவட்டப்பாறைக்கு நீதிப்பாறை என்று மற்றொரு பெயரும் இருக்குங்க. இந்த வட்டப்பாறை பார்த்தவுடன் பார்த்தீங்கன்னா இதுதான் திருவட்டப்பாறைன்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டேங்க. ஆனால் இது திருவட்டப்பாறை இல்லைங்களா. கோவிலுக்கு வலது பக்கம் இந்த திருவட்டப்பாறை இருக்குங்க. இந்த திருவட்டப்பாறை மேல் பொய் சத்தியம் செய்பவர்களை அழித்து நீதியை நிலைநாட்டும் கடவுளாக இந்த திருவாமாத்தூர் முத்தாம்பிகை அம்மன் இருக்காங்க.
இந்த கோவிலுக்கு சொத்து பிரச்சனை உள்ளவர்கள், தீராத வழக்குகள் உள்ளவர்கள், பிறரிடம் தன் பொருளை கொடுத்து ஏமாந்தவர்கள், துரோகத்தால் கஷ்டப்படுபவர்கள், பொருளை இழந்தவர்கள், இது போன்ற அனைத்து பிரச்சனைகளையும் இந்த அம்மனை நீங்கள் முழுமையாக நம்பி வேண்டும் பொழுது அந்த பிரச்சனைகள் கூடிய விரைவில் சரியாகிவிடும் என்பது அனைவருடைய நம்பிக்கையாக இருக்குங்க. இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா அந்த திருவட்டப்பாறை இருக்குங்க. இப்போ அந்த திருவட்டப்பாறை மீது சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து வச்சுருக்காங்க. நீதி காத்த திருவட்டப்பாறை. இந்த பாறையின் வரலாற்றை நம்ம கேட்கும்பொழுது ரொம்ப பிரமிப்பாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்க்குற உங்களுக்கு இது போன்ற தீராத பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த திருவட்டப்பாறை மீது சத்தியம் செய்யும்பொழுது அந்த பிரச்சனைகள் கூடிய விரைவில் சரியாகிவிடும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. இந்த ஆலயத்தோடைய லொக்கேஷனை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.